நாகூர் நாயகம் அவர்கள் அழகான முறையிலே ஏகத்துவத்தை உலக மக்களுக்கு எத்தி வைக்கின்றார்கள். நிலம் இருக்கின்றது, நீர் இருக்கின்றது, விதைப்பதற்காக விதை இல்லை என்றால் நிலம் இருந்தும் நீரும் இருந்தும் எந்த ஒரு பயனும் இல்லை. இதை போன்றுதான் உடலும் இருக்கின்றது, உயிரும் இருக்கின்றது, இறைவனுடைய ஞானம் இல்லை என்றால் உடலும் உயிரும் இருந்தும் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு மனிதன் தேவைக்கும் நாளை மறுமைக்கும் தேவையான விஷயம் என்னவென்றால் அது இறை ஞானம் என்பதுதான் நிஜத்தரமான உண்மை. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் யார் என்று அறிய வேண்டும், அல்லாஹ் என்றவன் யார் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்களோ, அந்த இறை ஞானத்தை அவர்கள் எப்படி தேடினார்களோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு மனிதர்களும் செலவாவது நாம் முயற்சி செய்தோம் என்றால் வாழ்க்கை முழுவதுமே அல்லாஹ் நாமையும் வெற்றி பெற்றவர்களாக ஆக்கிவிடுகின்றான். மனிதர்கள் எவ்வளவோ விஷயத்திற்காக நம் நேரங்களையும் நம் வாழ்க்கைகளையும் செலவு செய்கின்றோம். இறை ஞானத்தை நமக்கும் நம் சங்கதிகளுக்கும் சொல்வதற்காக நீங்கள் செலவு செய்கின்றீர்களா? இறை ஞானத்தை நீங்களும் கற்று மற்றவர்களுக்காக கற்றுக் கொடுக்கின்றீர்களா என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறையாக தான் இருக்கின்றது. மக்கள்களே, அழிவினுடைய காலத்தை கட்டத்திலே இருக்கின்றோம். மக்கள்கள் எல்லாம் நேர்வழி பெற வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஆசைகளாக இருக்கின்றது, மார்க்க அறிஞர்களினுடைய ஆசையாக. இறை ஞானத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனையும் ரசூலையும் நீங்கள் அறிந்து புரிந்தும் எப்படியெல்லாம் ஹக்கினுடைய விஷயம் இருக்கின்றதோ அதன்படி நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கை இறை ஞானத்தோடு கலந்து இறைவன் நெருக்கத்தை பெற்று நாளை மறுமையிலே வெற்றி பெற்றவர்களோடு சாலிகளோடும் நபிமார்களோடும் இருக்கும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.